ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்கமாக ஒரு துப்பாக்கி மாதிரி ஒரு கன் பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுதான் அந்த கன்று. இந்த கன்று எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரு இதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு வாட்டர் வாஷ்க்காக நான் வாங்கினேன். இதோட பர்பஸ் யூஸ் எல்லாமே நல்லா தான் இருந்தது. இது என்ன ப்ரைஸுக்கு வாங்கினன்றதை ஃபைனலாக சொல்லுவோம். ஆக்சுவலாக இந்த வாட்டர் கன் வாங்கினது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 மந்த் இருக்கும். ஒரே ஒரு டைம் எடுத்து பிரித்து செக் பண்ணி பார்த்தேன், ப்ராடக்ட் நல்லா இருக்கா, வந்திருக்கு, டேமேஜ் ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்க்கறதுக்காக பிரித்து செக் பண்ணேன். இதோட ப்ராடக்ட் எல்லாமே ஓகே தான், யூஸும் ஓகே தான். வீடியோ போடுவோம்னு பார்த்தேன். கண்டினியூவாக 1 மந்த்தில் இருந்த பிஸி ஷெடியூலில் போட முடியல, கோச்சிக்காதீங்க. இன்னைக்கு இதை அன்பாக்ஸ் பண்ணி இதோட வீடியோ எப்படி இருக்குது, இதோட யூஸ் எப்படி இருந்ததுன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். பின்னாடி வர வீடியோவில் நம்ம சேனலில் இதை வந்து கார் வாஷ் பண்ணி ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துடலாம். என்னென்ன யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன அப்டேட் மாதிரி ஒன்று கொடுத்துடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதை பிரித்து இதில் என்னென்ன இருக்குன்றதை பார்த்துப்போம். பிரிச்சோம் அப்படின்னா இங்கே பாருங்க, ஒரு ஓஸ். நம்ம வந்து வழக்கமாக நம்ம வீட்டில் இருக்க டியூப் ஓஸ் இருக்கும், அதில் சில பேர் தண்ணியை பிடிச்சி அடிப்போம். ஆனால் இந்த ஓஸ் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டம்ல தண்ணி வர இடத்துல தண்ணியில போடுவோம். சில தண்ணியில வந்து கல் தூசுலாம் இருக்கும், அதெல்லாம் ஓஸ்ல போயிட்டு மோட்டர் அடைச்சிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஃபில்டரு. இதுதான் கன்ல ஜாயின் பண்ற இடம் ஓஸ். இதுதான் நம்ம துப்பாக்கி. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இதுதான் துப்பாக்கி, இதுதான் இதை ப்ரெஸ் பண்ற இடம். ஸோ இந்த ஜாயினிங்கை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு கனெக்டர் வச்சு கனெக்ட் பண்ணி விட்டுடலாம். இதை தூக்கி இப்போ நம்ம தண்ணியில போட்டுடணும். ஓகேவா? இதை தூக்கி இப்போ நம்ம தண்ணியில போட்டாச்சு அப்படின்னா முன்னாடி ஜாயின் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு போல்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தான் நம்ம முன்னாடி ஜாயின் பண்ணணும் கண்ணில். இது அது ஸ்க்ரூ மாதிரி திருவினாலே போதும், அட்ஜஸ்ட் ஆகி திருவிக்கும். ஓகேவா? இதை நம்ம பண்ணிட்டு இந்த இடத்துல இதை முடிச்சிட்டோம். அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இதுல ரெண்டு டாப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த டாப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோம் போடும்போது இதை யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு கிளிப் மாதிரி தான், கிளிப் பண்ணிட்டு ஃபோமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுதான் வாட்டரை வந்து ப்ரெஷராக கொடுக்குறது. ஸோ இதை நம்ம இப்படி கிளிப் மாதிரி இழுத்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இதை நம்ம போடணும். ஓகே, இதை நம்ம இப்படி போட்டாச்சு அப்படின்னா இப்போ நம்ம கன்று அழுத்தணும்னா போகும். ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா 48 வாட்ஸ் இந்த பேட்டரி ஒன்று. இதை எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்த ப்ரெஸ் பண்ணிட்டு கன்று இதில் வச்சு இப்படி லாக் பண்ணணும். லாக் பண்ணிட்டு இப்போ நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா ஓட ஆரம்பிச்சிடும். ஓகேவா? சப்போஸ் நமக்கு இந்த பேட்டரி ஒரு கார் கழுவுறோம் இல்லை வேற ஏதாவது யூஸ் பண்ணுறோம், நமக்கு சேர்ந்துருச்சுன்னா இன்னொரு பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு தான் இந்த சார்ஜர். இந்த சார்ஜர்ல ஒரு லைட் சிம்பிள் ஒன்று இருக்கும். இதை நம்ம சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா ரெட் கலர்ல எரியும், சார்ஜ் ஃபுல் ஆயிட்டுனா கிரீன் கலர்ல எரியும். நம்ம ரெண்டுத்தையுமே சார்ஜ் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா தாராளமாகவே யூஸ் பண்ணலாம். ஃபோமுக்கு ஒரு அடிஷ்னலாக பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸை நம்ம இந்த இடத்துல தான் ஃபிட் பண்ற மாதிரி வரும். ஓகேங்களா? இதோட ரிவ்யூ தான். உள்ள வேற என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு யூசர் கைடு ஒன்று இருக்கு. காரை பத்தி போட்டிருக்காங்க, இந்த மிஷினை பத்தி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இங்கிலீஷ்ல தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வர சில கைட்லலாம் பார்த்தீங்கன்னா சைனீஸ்லாம் போட்டிருக்காங்க, என்னன்னே தெரியல. இது வேற ஒட்டிக்கிச்சு. ஒரே நிமிஷம் இருங்க.
எப்பா என்னடா இதை பேக் பண்ணது? ஓகே, இதெல்லாம் எங்க கனெக்ட் பண்ணணும், எப்படி கனெக்ட் பண்ணணுன்ற ஒரு மேனுவல் தான் இது. நல்லா பாருங்க, இதுல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ப்ளஸ் பின்னாடியும் இருக்கு. இதை நீங்க யூஸ் பண்ணீங்க. இதோட ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா? இதை நான் வாங்கும் போது நான் ஒரு இடத்துல பர்ச்சேஸ் பண்ணேன். எனக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 கிட்ட வந்துச்சு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ரீசெண்டாக எனக்கு இது எப்படிடா ஒரு மாசம் ஆயிடுச்சு, நீ என்னடா மறந்துருக்கியே, திரும்ப எப்படா இந்த வீடியோ போட்ட அப்படின்னு நீங்க கேட்பீங்க. காரணம் இருக்கு. இந்த வீடியோ இப்போ ஏன் நான் போடுறேன் அப்படின்னா, இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது பார்த்தா ரோட்ல அங்கங்க இதை போட்டு விற்கிறாங்க. இது என்ன ரேட்டுன்னு இறங்கி என்கொயரி பண்ண முடியல. நம்ம அடுத்த வீடியோல இது என்ன ரேட்டு ரோட்ல கொடுக்குறாங்க அப்படின்றதுனால ரோட்ல ஒரு சின்ன கடை மாதிரி போட்டு அதுல இந்த மாதிரி நிறைய பாக்ஸை வச்சு கொடுக்குறாங்க. சேம் பிராண்டா பேட்டரியா எவ்வளோ ரேட் என்னன்னு எனக்கு தெரியல. அதை நான் விசாரிச்சுட்டு அடுத்த வீடியோல போடுறேன். ஸோ அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நம்ம ஒரு ரிவ்யூக்காக எடுத்து வச்சிருந்தோமே போடவே இல்லையே அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ போட்டாச்சு. நம்ம சேனல்ல தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆதரவு எப்போதுமே தேவை. Thank you friends.